எல்லாருக்கும் வணக்கங்க. Ungal Paper மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பார்க்கலாம். பூனைகள். அவங்கள நிறைய பேருக்கு பூனைகள் பிடிக்கும், ஒரு சில பேர் பூனைகள் பிடிக்காதவங்களும் இருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஈவன் யூடியூப்பில் கூட எடுத்திங்கன்னா நிறைய பூனைகள் வீடியோ வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. அதுங்களோட ஃபன்னி திங்ஸ், அதுங்க பேசுகிறது, அதுங்களோட பிஹேவியர்ஸ், அதுங்க சாப்பிட்றதுன்னு சொல்லி எல்லாருமே வந்து பூனையோட வீடியோஸை ரொம்ப ஆர்வமாக விரும்பி பார்க்குறாங்க. ஸோ அதனால் நம்மளும் சரி அப்படி என்னதான் இருக்குது இந்த பூனையில அப்படின்னு வந்து ஒரு சில விஷயங்களை நம்மளும் பார்க்கலாம் வாங்க. முதலாவது என்ன சொல்கிறாங்கன்னா, பூனை வந்து மனுஷனை விட எட்டு மடங்கு பார்வை வந்து ரொம்ப கூர்மையான பார்வையை வச்சுருக்குங்க பூனை. அதே மாதிரி பூனை வந்து மனுஷனை மாதிரியே ஒரு பாலூட்டி விலங்கினம், அதாவது ஒரு குட்டி போட்டு அந்த குட்டிகளுக்கு தன் பாலை கொடுத்து வளர்க்குற ஒரு மிருகம். அதே மாதிரி பூனை வந்து ஒரு நான்வெஜ் பிராணி, அது வந்து நான்வெஜ்ஜும் சாப்பிடும் வெஜ்ஜும் சாப்பிடும். ஸோ சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூனைக்கு வாட்டர் மில்லன், மேங்கோ, பருப்பு சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் கூட கொடுக்குறாங்க. அதெல்லாம் சாப்பிட்ற பூனை கூட நான் பார்த்துருக்கேன். ஸோ பூனை வந்து நார்மலாக, ஆனால் அதுங்களுக்கு வந்து மீன், இறைச்சி அந்த மாதிரி தான் வந்து அதுங்க ஆசைப்படும். பட் நம்ம வீட்டில் வளர்க்கும் போது நம்ம ட்ரெயின் பண்ணி வளர்த்துக்கலாம். நம்ம பூனையை வந்து நம்ம ட்ரெயின் பண்ணிக்கலாம் நாய் மாதிரி. அப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் என்னென்னா, பூனைகளை வந்து நம்ம இப்போ பார்க்குறோம் வந்து பூனைகளை வந்து நம்ம ஒரு பெட்டாக தான் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அந்த காலத்தில் ஈஜிப்டில் இருக்கிற மக்கள் வந்து பூனைகளை ஒரு கடவுளாக நினச்சி வணங்கியிருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து பூனைகளை வச்சு அவங்க வணங்கியிருக்காங்க. ஸோ அந்த பூனைகள் சப்போஸ் இறந்துச்சு இறந்துருச்சு அப்படின்னா அந்த பூனைகளுக்கும் பிரமிட் பண்ணியிருக்காங்க, பிரமிட் கட்டியிருக்காங்க. அந்த பூனைகளை வந்து மம்மியாக வந்து பாடம் செய்து புதைக்கும் போது அதே மாதிரி சில எலிகளும் எலிகளையும் வந்து அந்த பூனைகளுக்காக மம்மி மாதிரி பாடம் பண்ணி அதை அது கூட சேர்த்து புதைச்சி அதுக்கு ஒரு பிரமிட் கமிச்சு கட்டியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அரசர்களுக்கும் பூனைகளுக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இடங்களை வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்க வந்து அந்த ஒரு ரேஞ்சில் தான் வந்து பூனைகளை வச்சு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூனையோட ஃபிசிக்கல் எப்படின்னா, பூனைகள் பொதுவாக வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கிராம் கிலோகிராம்ஸ்ல இருந்து ஒரு செவன் கிலோகிராம் வரைக்கும் நார்மல் பூனைகளாக இருக்கும். சில சின்ன சைஸ் பூனைகள் இருக்குது, அது ஒன் பாயிண்ட் எயிட் கிலோகிராம்ஸ் வரைக்கும் வந்து காணப்படும் அந்த அவங்களோட வெயிட்டு. அடுத்தது பார்த்தா பூனைகளுக்கு வந்து முப்பது முள்ளந்தண்டு எலும்புகள் உண்டுங்க. மனிதனுக்கு வந்து முப்பத்தி மூணு நமக்கெல்லாம், ஆனால் பூ பூனைகளுக்கு முப்பது தான் இருக்குது. அதே மாதிரி பூனைகளுக்கு நிறைய நுண்ணிய கேள்வி புலனை கொண்ட காதும் இருக்குங்க. ஏன்னா அதில் முப்பத்தி ரெண்டு தசைநார்கள் காணப்படுதான். பூனைக்கு வந்து சின்ன சத்தம்னா கூட டக்குன்னு கேட்டுரும். நம்மளுக்கு கேட்கறத விட ரொம்ப தூரத்தில் இருக்க சத்தம்லாம் கூட பூனைக்கு கேட்கும். ஸோ பூனைக்கு வந்து அதிகூடிய சத்த அதிர்வுகள் வந்து அறுபத்தி நாலு கிலோ ஹெர்ட்ஸ் வரைக்கும் நாளாந்தம் கேட்குது பூனைகள். ஸோ பூனைகளுக்கு வந்து முப்பத்தி முப்பது முள்ளந்தண்டுகளும் முப்பத்தி ஆ முப்பத்தி ரெண்டு தசை நார்களும் காதுல, அதே மாதிரி அறுபத்தி நாலு கிலோ ஹெர்ட்ஸ் சத்தம் வந்து கேட்கறதுக்குரிய சக்தி இருக்கு. அதுக்கப்புறம் பூனை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து சாதாரணமாக பன்னெண்டுலேருந்து பதினாறு மணி நேரம் கூட அவங்களால தூங்க முடியும். நல்லா வந்து பூனை வந்து தூங்குறதுக்கான ஒரு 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 மிருகம் தான் அது. அதனால பன்னெண்டுலேருந்து பதினாறு மணி நேரம் அது தூங்கியே கழிக்கும். அதே மாதிரி பூனையோட சாதாரண உடல் வெப்பநிலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ டு சாரி முப்பத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஒன்பது ஃபரனைட்டு சாரி முப்பத்தி ஒன்பது செல்சியஸ் வரைக்கும் காணப்படும். இதே இது நம்ம இதை ஃபரனைட்டில் பார்த்தோம்னா நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி ரெண்டு புள்ளி ரெண்டு வரைக்கும் காணப்படும். அடுத்த விஷயம் வந்து பூனையோட இனப்பெருக்கம். பூனைகள் மிக விரைவான இனப்பெருக்க விகிதம் கொண்டவைங்க. அதுங்களுக்கு வந்து மிதக்கும் விலா எலும்புகளான முள்ளங் முன்னங்கால்கள் இருக்குது. அதனால நம்மளோட அதுங்களோட தலை வந்து எந்த இடத்துல நுழைஞ்சிருச்சுனாலும் ஒரு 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 சின்னதாக ஒரு நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, ஒரு சின்னதாக ஒரு இடம் இருக்கும், அதுக்குள்ளே பூனை போயிடும். எந்த பூனைக்கு அதோட தலை வந்து ஒரு இடத்துல நுழையுதுன்னா அதோட எவ்வளோ பெரிய உடம்பா இருந்தாலும் அதுக்குள்ளே நுழைச்சி எடுத்துரும். ஸோ அந்த கா அந்த கால்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிள். அதே மாதிரி பூனை நீங்கள் எவ்வளோ தூரத்தில் மேலே இருந்து விழுந்தாலும் அதோட காலில் வந்து அது லேண்ட் ஆச்சுன்னா அதுக்கு வந்து எது எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்காதுங்க. ஏன்னா வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளான ஒரு எலும்பு இதுகளை கொண்டது தான் அந்த பூனை. பூனைகளோட வந்து முன்னங்கால்களில் அஞ்சு நகங்களும் பின்னங்கால்களில் நாலு நகங்களும் இருக்கும். பூனை வந்து ரொம்ப சத்தமே இல்லாமல் நடக்கும், அது உங்களுக்கு நல்லா தெரியும். அது அதோட பாத அமைப்பு வந்து ஒரு மெத்தை போன்ற பாத அமைப்பு. அதே மாதிரி பூனை வந்து நுகரும் புலன் மனிதனை விட பதினாலு மடங்கு ஜாஸ்தி. ஆல்ரெடி நம்மளை விட கண் பார்வை எட்டு மடங்கு ஜாஸ்தி. இங்கே வந்து நுகரும் புலன் வந்து பதினாறு மடங்கு ஜாஸ்தி. அப்புறம் பூனைகளோட நாக்கில் வந்து இனிப்பு சுவை அறிகிற நுகர் மொட்டுக்கள் இல்லைங்க. அதனால அதனால பூனைக்கு ஸ்வீட்னஸ் தெரியவே தெரியாது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாலில் வந்து சுகர் கலந்து கொடுப்பாங்க, ஏன்னா பூனைக்கு வந்து பிடிக்கும் அது ஸ்வீட்டு பால் அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து சான்ஸே கிடையாது. பூனைக்கு வந்து ஸ்வீட்டை வந்து கண்டறிகிற சக்தியே இல்லைங்க. அதனால பூனை இது ஏன்னா அதோட மரபணு மாற்றத்தினால இந்த திறனை வந்து அதுங்க இழந்துருச்சுங்க. ஸோ அதனால பூனைகள் வந்து ஸ்வீட்னஸாக தெரிஞ்சுக்காதுங்க. மற்ற சுவைகளை வந்து பூ பூனைகள் அறியும். மேபி வந்து காரம் துவர்ப்பெல்லாம் வந்து புரிஞ்சுக்கும், பட் ஸ்வீட்னஸ் மட்டும் அதனால புரிஞ்சுக்க முடியாது. அதுக்கப்புறம் பூனைகள் வந்து ரெண்டு மாதங்கள் வரை தனது குட்டிகளை சுமக்கும். பூனையோட கேரியிங் ப்ரெக்னன்சி பீரியட் வந்து டூ மந்த்ஸுங்க. அதே மாதிரி இதுதான் வந்து மெயின் இது. பூனை வந்து ஒரு வாழ்நாளில் நூற்றி ஐம்பது குட்டிகள் வரைக்கும் ஈன்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
ஸோ ஆனால் எப்படின்னா ஒரு பூனை வந்து இப்போ நம்ம வந்து ரோட்டில் பார்க்குற பூனை வந்து ஒரு குட்டியை ஈன்றுச்சுன்னா அது ரொம்ப டயர்டாயிடும். அதுக்குள்ளே வந்து திரும்ப வந்து உடனே வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுச்சுன்னா அதோட அதோட வாழ்நாள் வந்து ரொம்ப கம்மி ஆயிடும். ஆனால் இதே இது நம்ம வீட்டில் வளர்க்குற பூனையாக இருக்கும்போது நம்ம அது அது வந்து ப்ரெக்னன்சி ஆகி அது குட்டியை ஈன்றதுக்கு அப்புறம் நம்ம அதை வந்து பார்த்துக்கிறதுல அது திரும்ப வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாகி ஸோ அதுக்கப்புறம் திருப்பி அது குட்டி போடுறதுல எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. பூனை வந்து சுமாராக வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா அது பதினஞ்சு பதினாலு வருஷம் கூட வாழும். ஆனால் வந்து நார்மலாக எல்லாரும் சொல்லுவாங்க பதினாலு வருஷங்கள் தான் பூனையோட சராசரி ஆயுட்காலம் அப்படின்ட்டு. பூனைகளை பற்றி இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக தேடி பார்ட் டூ போடுறேன். நன்றி. Thank you for வாட்சிங்.